பிப்ரவரி 1ஆம் தேதி காவிரி மேலாண்மை ஆணையம் கூட இருப்பதாக தற்போது செய்தி வெளியாக இருக்கிறது. கூட்டத்தில் பங்கேற்க தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளம் மற்றும் புதுச்சேரி மாநில அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 1 காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம் SK Haldar தலைமையில் நடைபெற இருக்கின்றது. 3 மாதங்களுக்கு பிறகு பிப்ரவரி 1ஆம் தேதி காவிரி மேலாண்மை ஆணையம் கூட இருக்கின்றது. கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளம் மற்றும் புதுச்சேரி மாநில அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன். அவரிடம் பேசலாம். ராமகிருஷ்ணன், விவரங்கள்.
அதாவது காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய 28வது கூட்டமானது பிப்ரவரி 1ஆம் தேதி கூட இருக்கிறது. கூட்டமானது அதன் தலைவர் SK Haldar தலைமையில் நடைபெறும். 1ஆம் தேதி நடக்கும் கூட்டத்தில் கலந்து கொள்ள வருமாறு தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளம் மற்றும் புதுச்சேரி ஆகிய மாநில அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் தலைவர் SK Haldar தான் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வருமாறு 4 மாநிலத்திற்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். 3 மாதங்களுக்கு பிறகு இந்த கூட்டமானது நடக்க இருக்கிறது. கடந்த முறை நடைபெற்ற கூட்டம் என்பது நவம்பர் 3ஆம் தேதி நடைபெற்றது. அதன் பிறகு கடந்த 3 மாதங்களாக இந்த கூட்டம் நடைபெறவில்லை. கடந்த 18ஆம் தேதி நடந்த கூட்டமானது காவிரி நீர் ஒழுங்காற்று குழு கூட்டமாக இருந்தது. அந்த கூட்டத்தில் ஜனவரி மாதம் வினாடிக்கு 1182 கன அடி வீதம் 2.76 TMC நீர் ஜனவரி மாதத்திற்கும், 998 கன அடி வீதம் பிப்ரவரி மாதத்திற்கும் மொத்தமாக 5.26 TMC தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு கர்நாடகம் காவிரியிலிருந்து திறந்துவிட வேண்டும் என்று பரிந்துரை செய்திருந்தது காவிரி நீர் ஒழுங்காற்று குழு. அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அடுத்த கூட்டமானது கூட்டப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருந்த நிலையில்தான் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி இந்த கூட்டமானது நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிலிருந்து நீர்வளத்துறை செயலாளர் சந்தீப் சக்சேனா மற்றும் காவிரி தொழில்நுட்ப குழுவினுடைய தலைவர் சுப்பிரமணியம் ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது காவிரியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு கடந்த 18ஆம் தேதி நடைபெற்ற காவிரி நீர் ஒழுங்காற்று குழு கூட்டத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறந்துவிட கர்நாடக அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் வைத்திருக்கிறார்கள். கர்நாடகத்தை பொறுத்தவரையில் மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த கூட்டத்தில் மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக விவாதிக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ராமகிருஷ்ணன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.